அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு கதை மூலமாகவே நம்ம வந்து நிறைய கற்றுக்கலாம் பாருங்க. அந்த காலத்தில் வந்து புத்தர் இருந்த காலத்துலலாம் எத்தனையோ குருமார்கள் சிஷ்யர்களை வந்து சரியாக தியானம் இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு அடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு சிஷ்யர் எதுக்காண்டி அடித்தாங்க அப்படிங்கிறது ஒரு காரணத்தை சொல்லுவோம். ஒரு சிஷ்யர் வந்திருக்காரு. வந்துட்டு குருட்ட, குருவே நான் வந்து மனதை வெறுமையாக வைத்து கொண்டேன் அப்படின்னு இருக்காப்புல. மனதை எப்படி வெறுமையாக வைத்திருக்க முடியும்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அறைஞ்சிட்டார். அரைஞ்சோடனே அப்போ வந்து அந்த சிஷ்யர் கேட்டாப்புல, எதுக்கு குருவே என்னை வந்து நீங்கள் வந்து அடிச்சீங்க அப்படின்னு. நான் உன்னை வந்து மனதை வெற்றிடமாகத்தான் வைத்திருக்க சொன்னேனே தவிர்த்து வெறுமையாக வைத்திருக்க சொல்லவில்லை. அதாவது காலியாக வைத்திரு மனதினை அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நீ என்ன செஞ்சிருக்க, வெறுமை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீ கொண்டாந்து நிப்பாட்டியிருக்க, இது நீ எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி அடிச்சிருந்துருக்காங்க. அப்போதான் அந்த அந்த சிஷ்யருக்கு தெரியும் பார்த்துக்கங்க, வெறுமைக்கும் காலிக்கும், அதாவது எம்டி பிளேஸ் சொல்ல முடியுங்க, காலியானதுக்கும் உள்ள வித்தியாசம். அதுல வந்து தன்னுடைய தவறை திருத்தி திரும்பவும் தன்னுடைய மனதினை காலியிடமாக வைத்திருந்தார். இது பார்த்தோம்னா நம்ம வந்து இப்போ காலைல எந்திக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், எந்திக்கிறோம். இது ரொட்டீன் ஒரு ஒர்க்காக இருக்குது. இந்த ரொட்டீன் ஒர்க்கு பார்த்தோம்னாலே நமக்கு வந்து மூன்று விதத்தில் பிரச்சனைகள் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதாவது சலிப்புத்தன்மை, காலை டெய்லி எந்திக்க முடியாது இருக்குது, பல்லு விளக்கணும், சாப்பிடணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், திருப்பி அதை செலவு பண்ணணும், சரிங்களா? இப்படி செய்யப்படும் பொழுது சகிப்புத்தன்மை. ரெண்டாவது, இந்த சகிப்புத்தன்மையிலிருந்து அதை தப்பித்தல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். இந்த இதுலேருந்து வாழ்க்கை வந்து எப்படியா தப்பிச்சு நம்ம போகணும் அப்படின்னு. அப்புறம் வந்து எதிர்கொள்ளல், இந்த வாழ்க்கையை நம்ம எப்படினாலும் ஜெயிச்சு ஆகணும் அப்படிங்கிற எதிர்கொள்ளல். இந்த மூன்று கொள்கை தான் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. இதில் நிறைய பேர் தப்பிச்சு போகிறதுக்காக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த மது, போதை, இதுகளுக்கு வந்து கொஞ்சம் அடிமையாயிறாங்க. இந்த தப்பிச்சு போகணும், இந்த வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, சரிங்களா? ஒரு சில பேர்கள் இந்த சகிப்புத்தன்மை, சார் இது இவ்வளோதான் போல, வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது போயிடலாம். ரெண்டாவது வந்து இந்த மிருகங்கள் மாதிரி, மிருகங்களுக்கு அந்த ச சகிப்புத்தன்மை இந்த இதெல்லாம் இருக்காது பார்த்துக்கோங்க. அது காலைல ஏழைத்தாலும் சாப்பிடும், தூங்கும், எந்திக்கும் போயும் அந்த ரொட்டீன் வாழ்க்கை. அந்த மாதிரி ஒரு சில ஏழை மனிதர்கள் கடைபிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இதில் வந்து இந்த பெருங்கொண்ட பணக்காரர்கள், இந்த மத்தியஸ்தர்கள், இவங்க தான் வந்து இந்த வாழ்க்கையில் நிறைய மாட்டிக்கிறாங்க. அப்போ புத்தருடைய காலத்துலலாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு வருஷம் ஒரு தியானம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரே தியானம் தான். இந்த ஆறு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து காலைல எந்திக்கணும், சாப்பிடணும், தியானம் பண்ணணும், சாப்பிடணும், தியானம் பண்ணணும். இதை தவிர்த்து வேறு எதுவுமே சொல்லித்தர மாட்டாங்க பார்த்து. அப்போ அதுலேயே அவங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை உண்டாயிரும். சார் என்னடா அது அப்படின்ற சகிப்புத்தன்மை வந்து இது அந்த போர் அடிக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரொம்ப பயங்கரமாக அது போ அது உச்சத்துக்கு போக முடியுங்களா. போகும்பொழுது தான் மறுசுழற்சி உண்டாகும் பார்த்துக்குங்க. இந்த ஆன்மீகத்திலே ஒரு மறுசுழற்சி உண்டாகும். அந்த மறுசுழற்சி உண்டாகப்படும் பொழுது தான் அந்த வெற்றிடம், அந்த ஸ்பேஸ், ஒன்றுமே அற்ற தன்மை, அது வந்து அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதைத்தான் வந்து புத்தருக்கு கிடைத்தது. அதைத்தான் வந்து அவர் வந்து நிப்பானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்துக்குங்க. இந்த நிப்பானம் வந்து இந்த சகிப்புத்தன்மையின் மூலமாக, அதாவது எல்லாமே எதுவுமே எண்ணத்தில் இல்லாமல், சரிங்களா, மறுசுழற்சி உண்டாகப்படும் பொழுது தான் இந்த வெற்றிடம் நமக்கு அமையப்படும். அது வர இந்த தியானத்திலும் சரி எல்லாத்துலேயும் பயங்கர போர் அடிக்கும். என்னென்னமோ போர் அடித்தாலும் நம்ம வந்து அதையும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே வரணும் பார்த்துக்கோங்க. அப்படி திரும்ப திரும்ப செஞ்சுட்டு வரும்போது தான் நமக்கு உண்டான இந்த நிலை கிடைக்கப்படும். நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இன்றைக்கி வந்து ஒரு தியானம் பண்ணுறோம், நாளைக்கு இன்னொரு குருமார்ட்ட போய் தியானம் பண்ணுவோம். இப்படியுமே ஓடிக்கிட்டு இருக்கும்போது எங்கிட்டு நமக்கு வந்து இந்த நிப்பானம் அப்படிங்கிற ஒரு நிலை, அந்த வெற்றிடம்ங்கிறது நமக்கு கிடைக்கும், அந்த பேரின்பம், சரிங்களா. அது கிடைக்காம தான் நம்ம வந்து இன்னும் வந்து மிருகங்கள் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்போம். காலைல சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், எதுக்காண்டி சாப்பிட்றோம், எதுக்காண்டி தூங்குறோம், எதுக்காண்டி எந்திக்கிறோம், நம்ம இந்த பூமியில் வந்து வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் உள்ள மகான்களாம் தெரிந்தார்கள். அவர்கள் மனதினை வெற்றிடமாக வைத்து அந்த பேரின்பத்தை அடைந்து நிப்பானம் ஒரு நல்ல நிலைக்கு சென்றார்கள். ஆனால் இப்போல்லாம் பார்த்தோம்னா சகிப்புத்தன்மையை சம சமாளிக்க முடியலை, தப்பிச்சு ஓடுறோம், சரிங்களா, எந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள முடியலை, இப்படிலாம் நம்ம மாட்டிக்கிட்டு ரொம்ப வேதனைகள் அடைஞ்சிக்கிட்டு வரோம் பார்த்துக்குங்க. இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா தியானம் தான் அருமையான ஒரே வழி. இந்த தியானத்திலையும் நீங்கள் வந்து ஒரே தியானத்தை எடுத்து எடுத்து அதையவே செய்யுங்க. எந்த நேரம் பார்த்தாலும் வேறு தியானத்துக்கு போகாதீங்க. உங்கள் உங்களுக்கு என்ன தியானம் பிடிச்சிருக்குதோ அதை கையில் எடுத்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, மற்ற இதுகளில் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் உங்களுடைய பயிற்சி ஒரே பயிற்சியாக இருக்கட்டும். அந்த பயிற்சியில் சகிப்புத்தன்மை, ஐயோ எனக்கு இதுக்கு வேண்டாம், அந்த அந்த சகிப்புத்தன்மை உச்சத்துக்கு போகும். உச்சத்துக்கு போகும்போது தான் உங்களுக்கு உண்டான மறு சுழற்சிகள் உண்டாகும். அந்த மறு சுழற்சிகள் உண்டாகப்படும் பொழுது தான் நீங்கள் வந்து அந்த வெற்றிடத்தை அடைய முடியும். அதாவது பேரின்பத்தை நீங்கள் அடைய முடியும். அதன் மூலியமாக தான் நீங்கள் நிப்பானம் என்னும் செயலுக்கு செல்ல முடியும். நன்றி.